எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. So TNPSC finally அவங்களோட ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. குரூப் 2 2A உடைய ரிசல்ட்டு ஒரு 480 பேர் ஓடியில் பாஸ் பண்ணியிருக்கீங்க. 15,000 பேர் வந்து நான் ஓடி லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிருக்கீங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்குமா அப்படின்னா ஓடி லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்களுக்கு 100% வேலை கிடைக்கும். அந்த reach the zone of consideration அப்படின்றவங்களுக்கு ஒரு 40-50% பேருக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஓகே, ஸோ இதில் இந்த not reach the zone of consideration அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இனிமேல் மேற்கொண்டு அடுத்த எக்ஸாம் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரே இலக்காக இருக்கணுங்க. ஸோ தோல்வி கண்டிப்பாக இது வந்து ஒரு துயரமான நிகழ்வு தான். ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம படிச்சிருப்போம். நம்மளுடைய முயற்சிகள் இப்போ கை கூடல, அவ்வளோதான். ஸோ ஆனால் இதுதான் நம்மளுடைய முடிவா அப்படின்னா இதெல்லாம் முடிவெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு துவக்கம் தான். இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் தோற்றவங்க தான். ஆனாலும் அதெல்லாம் மீறி ஜெயிச்சு மேலே வந்தவங்க தான். ஸோ என்னென்னா நிறையா டைம் அடி வாங்கின கல் தான் சிலையாக மாறும். அடி வாங்க மரத்த கல் வந்து துணி துவைக்கிற கல்லாக கூட இருக்காது, சரிங்களா? இல்லை நம்ம காலடி கல்லாக கூட இருக்காது. இல்லைன்னா அதில் பிள்ளையாருக்கு பக்கத்தில் இருக்க தேங்காய் உடைக்கிற கல்லாக கூட இருக்காது. ஸோ இந்த தோல்வியிலேருந்து கண்டிப்பாக நம்ம மீண்டு வந்து தான் ஆகணும். என்னென்னா இப்போ எனக்கு எப்பயுமே இப்படி தான் நடக்கும் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு இருக்கும் நமக்கு. எனக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமைக்கு நம்ம மாறணும். இந்த ஏன் அப்படின்றதுக்கான விடையை தேடுங்க. நான் எங்கே மிஸ் பண்ணேன் அப்படின்றதுக்கான காரணத்தை பட்டியலிடுங்க. அதை சரி பண்ணுங்க. நம்ம கண்டிப்பாக தோல்வியிலிருந்து தான் நம்ம மீண்டு வரணுங்க, சரிங்களா? ஸோ அதில் நம்ம வந்து எல்லாருமே வாழ்க்கையில் சின்ன குழந்தை கூட நடக்கிறப்ப கீழே தான் விழுவும், அதுக்கப்புறம் எழுந்து தான் நடக்கும், சரிங்களா? இப்போ ஓடக்கூட செய்யும். இப்போ ஒலிம்பிக்கில் கூட ஓடி அது ஒலிம்பிக் கோல்டு மெடல் கூட வாங்கியிருக்கோம். ஆனாலும் நிறைய தோல்வி தான். என்னென்னா ரொம்ப காலதாமதமாக ஒரு ரிசல்ட் வந்து அதில் தோல்வி அடைஞ்சிருக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய மன வருத்தம் அப்படின்றது இருக்கும். எனக்கு புரியுது. ஏன்னா நானும் ஒரு 7 டைம் குரூப் 1க்காக நான் கஷ்டப்பட்டு கடந்த ஒரு 10 வருஷமாக முட்டி முட்டி மோதி இன்டர்வியூலாம் போய் கூட ஃபெயிலாக இருக்கேன், சரிங்களா? இதனுடைய வலி அப்படின்றது தெரியும். இந்த மெயின்ஸ் ரிசல்ட் எப்பயுமே வரப்போ கை நடுங்கிக்கிட்டே நம்மளுடைய நம்பரை அடிப்போம். வரலை அப்படின்றக்கப்ப அந்த நைட்டே வந்து ஒரு நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு மிக நீண்ட இரவாகவே மாறும். ஸோ ரொம்ப கஷ்டமான நிகழ்வு தான். ஆனாலும் இதுலேருந்து நம்ம மீண்டு தான் வரணும், வேறு வழியே கிடையாது. ஸோ நான்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதுலேருந்து எப்படி மீண்டு வந்தேன் அப்படின்னா வேறு வழி கிடையாது. வாழ்க்கை அது போக்கில் நம்மளை தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும், மீண்டு தான் வந்துடணும். குரூப் 2வில் எனக்கு லக்கிலி எனக்கு அப்பயே வந்து வேலை கிடச்சிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறமா ஒரு 4 குரூப் 2லேயும் எனக்கு வேலை கிடச்சிது. ஆனால் குரூப் 1 தான் என்னோடய எய்மாக இருந்தது. நான் ஐடியில் இன்ஃபோசிஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு அதெல்லாம் குட் பண்ணிவிட்டு வந்தேன். ஸோ அப்போ என்னுடைய சேலரி நான் இப்போ வாங்குகிற சேலரியை விடவே அதிகம். அந்த சமயத்தில் 10 வருஷம் முன்னாடி 12, 13 அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. எனக்கு வந்து ஆன்சைட் போகிறதுக்கு வீசா இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க அமெரிக்கா போகிறதுக்கு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு குரூப் 1 வேலைக்கு தான் நான் போவேன் அப்படின்ட்டு முடிவெடுத்து நம்ம வந்தோம். ஆனால் இப்போ கூட அந்த சக்ஸஸ் அப்படின்றது கிடைக்கவே இல்லை. நான் நினச்ச போஸ்ட்டுக்கு என்னால் போகவே முடியல, இப்போ வரைக்குமே போக முடியல. தமிழ் இருந்தனால போக முடியல அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. என்னுடைய சுற்றி இருக்கிற மென்டர்ஸ், ஃபேக்கல்ட்டிஸ் எல்லாமே கையெழுத்து நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னென்னா, ஆனால் அதற்கான தேடலை நான் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ என்னென்னா, என்னோடய ஐடியில் வேலை செஞ்ச பசங்க பாதி பேர்கிட்ட பாதி உலகத்தையே சுற்றி வந்துட்டாங்க. ஸ்வீடன் போவாங்க, சுவிட்சர்லாந்து போவாங்க. ஸோ அவங்க ஃபோட்டோஸ்லாம் போடுவாங்க. அந்த சமயத்தில் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டே நான் உட்காந்து 7வது புக்கையும் 8வது புக்கையும் எடுத்து திருப்பி படிச்சுட்ருப்பேன். ஸோ என்னென்னா, பெரிய வழி தான். அப்பயும் ஃபெயிலாகிருப்போம், சரிங்களா? அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஃபெயிலாக இருப்போம். ஆனாலுமே கூட கண்டிப்பாக மீண்டு வருவதற்கான எல்லா வழிகளையும் நான் தேடிக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ அதில் ஒரு வழி வந்து என்ன பார்த்தீங்கன்னா, சரி நம்ம என்ன தப்பு பண்ணமோ அதை நம்ம மற்றவங்களுக்கு கரெக்டாக அதை டீச் பண்ணி அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பாஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் வந்து என்ன பண்ணேன், நான் ஒரு 7-8 வருஷமாக ஒரு லீடிங் இன்ஸ்டியூட்டில் ஃபேக்கல்ட்டியாக இருந்தேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு எனக்கு தெரிஞ்ச பசங்களை கூப்பிட்டு ஒரு சின்ன ஃப்ரீ அகாடமி அப்படின்ட்டு இனிஷியலாக ஆரம்பித்தோம். ஸோ அதில் கொஞ்சம் பேர் வந்து லாஸ்ட் டைம் குரூப் 2ல் பாஸ் பண்ணியிருந்தாங்க, சரிங்களா? ஸோ இந்த டைமும் அது மாதிரி ஆரம்பித்தோம். கொஞ்சம் பேர் சேர்ந்துருந்தாங்க, ஒரு 120 மெம்பர்ஸ் சேர்ந்துருந்தாங்க. ஸோ எல்லாருமே தமிழ் மீடியம் படிக்கிற பசங்க தான், சரிங்களா? யாருமே இங்கிலீஷ் மீடியம் அப்படின்றது கிடையாது. ஸோ இது டயர் 2 சிட்டியில் எல்லாமே வந்து தமிழ் மீடியம் தான். சென்னை மட்டும்தான் இங்கிலீஷ் மீடியம் இருப்பாங்க. இந்த ரிசல்ட்டில் கூட இங்கிலீஷ் மீடியம் தான் நிறையா பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எங்களுதில் ஒரு 65 பேர் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. 65 மெம்பர், 4 பேர் ஓடியில் பாஸ் பண்ணியிருக்காங்க. 61 பேர் வந்து நான் ஓடியில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா, என்னுடைய தோல்வி, ஸோ நான் கற்றுக்கிட்ட பாடம், அது நான் மற்றவங்களுக்கு டீச் பண்ணி ஸோ அவங்களுடைய பெரு வெற்றியில் என்னுடைய ஒரு சிறு ரொம்ப சின்ன பங்களிப்பு தான் இருக்கும். அவங்களுடைய உழைப்பு தான் 99%, என்னுடைய பங்களிப்பு ரொம்ப சின்னது. ஸோ இது பார்த்திங்கன்னா மாடல் டெஸ்ட் 2. ஸோ நாங்கள் நிறைய டெஸ்ட்டு வச்சோம், ஒரு 35 டெஸ்ட் போல் வச்சுருப்போம். அதில் ஃபைனலாக வச்ச டெஸ்ட்டு இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா மாடல் டெஸ்ட் 1ல் எல்லாருக்கும் 140, 141 அப்படின்னு தான் போட்டிருந்தோம். எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு 3 நாள் முன்னாடி வந்த எழுதின டெஸ்ட்டு, அதில் நிறைய மார்க் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு நம்பிக்கையோட பாசிட்டிவ் வைபோடு போய் எழுதுவாங்க அப்படின்றதுனால நிறைய மார்க் போட்டிருந்தோம். ஸோ இந்த லிஸ்ட்டில் இருக்கிற மோஸ்ட்லி எல்லாருமே வேலை இப்போ அவங்களுக்கு வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. திவ்யா, மீனா, தினேஷ்குமார், கீர்த்திகா, லோகேஷ், இந்த ஆர்டர் படியே பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாருமே டாப்பில் இருக்கிற எல்லாருமே வாங்கியிருக்கிறாங்க அங்கே.
ஸோ இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, ஒரு பெரிய ஹாப்பியான விஷயந்தான். ஸோ நான் நிறைய டைம் நான் தோற்று இருந்தாலுமே கூட ஸோ இவ்வளோ பேரோட வெற்றியில் ஒரு சிறு பங்களிப்பு இருக்குது அப்படின்றது எனக்கு பெரிய சந்தோஷம். ஆனாலும் அந்த சந்தோஷத்தையும் முழுமையாக அனுபவிக்க முடியல. ஏன்னா இன்னும் ஒரு 10-15 பேர் ரொம்ப நல்லா பண்ணுற கேண்டிடேட்டு. ஸோ ஒருத்தவங்களாம் ஃபோன் பண்ணி அழறாங்க, என்ன பண்ணுறதுனே தெரில, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ரொம்ப ஒரு துன்பவியல் நிகழ்வாக இருக்குது. இவ்வளோ பெரிய வெற்றியுமே கூட அது மறக்கடிச்சிருது. ஏன்னா தோல்விக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு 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 ஒரே ஒரு சின்ன முயற்சி தான். ஒரு சின்ன முயற்சி பண்ணாதனால தான் நம்ம வந்து தோற்றுருக்குறோம் அப்படின்றத மட்டும் நீங்கள் யோசித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்மளால் அடுத்து வர எக்ஸாமில் லக்கிலி இப்போ வந்து நமக்கு வந்து நிறைய எக்ஸாம் வந்து வரப்போகுது. இந்த வருஷமே குரூப் 1 எக்ஸாம் இருக்குது, குரூப் 2 எக்ஸாம் இருக்குது, குரூப் 4 எக்ஸாம் இருக்குது. ஸோ வரப்போகிற எக்ஸாமில் கண்டிப்பாக நம்மளால் பாஸ் பண்ண முடியும். டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன பண்ணும், அந்த எக்ஸாம் முடித்த உடனே அவங்க வந்து அடுத்த எக்ஸாம் நடத்துறதுக்கு சில வருஷங்கள் சில மாதங்கள் அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஆனால் இந்த டைம் லக்கிலி உடனே எக்ஸாம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை வாங்கலாம். ஏன்னா நீங்களாம் ஒரு மெயின்ஸ்க்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹோலிஸ்டிக்காக படிச்சிருப்பீங்க. ப்ரிலிமினரி எக்ஸாம் அடுத்து வர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் விட்டுட்டு பாதி பேர் போயிடுவாங்க. அந்த கூட்டத்தில் நீங்கள் இருக்காதீங்க. அடுத்து வேலை வாங்குறது மீதி பாதி பேர் தான், சரிங்களா? ஸோ அவங்க அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருங்க, கண்டிப்பாக அடுத்து வேலை கிடைக்கும். இந்த ஸ்போர்ட்ஸ் மூவிலாம் பார்த்து நம்ம எக்ஸைட் ஆவோம், சரிங்களா? ஸோ ஹீரோ கடைசி வரைக்கும் அடி வாங்கிட்டே வருவார், கடைசியில் தான் ஜெயிப்பார். அது மாதிரி இருக்காதீங்க. இந்த வெற்றி ஒரே ஒரு தோல்வி தான், சரிங்களா? இதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக பெரிய பெரிய வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக காத்திருக்கு. ஸோ ஒரே ஒரு அடி தான் வாங்கியிருக்கீங்க, அடுத்த அடியில் நீங்கள் மேலே எழுந்துடணும், சரிங்களா? ஸோ பெரிய வெற்றியாக நீங்கள் எழுந்திருக்கணும். விராட் கோலி எல்லா மேட்சும் 100 அப்படின்றதெல்லாம் அடிக்கிறதே கிடையாது. 0 வாங்குறாரு, 50 வாங்குறாரு, 100 வாங்குறாரு, சரிங்களா? ஸோ என்னென்னா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே அதுதான். தோல்வியை வந்து ஈஸியாக எடுத்துக்கிட்டு அடுத்த லெவலை நோக்கி முன்னேறணும், பெரிய சாதனையை படைக்கணும். ஸோ நம்மளுடைய பெண்டுலம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்லேருந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்றத ரொம்ப முக்கியம். இதுலேருந்து கண்டிப்பாக மீண்டு வரவங்களுக்கு பெரிய வெற்றி இருக்குது. இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்குறது மட்டுமே வெற்றியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம கற்றுக்கிட்டதை நம்மளுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணாவே பெரிய லெவலில் நம்ம போகலாம். ஏன்னா சுற்றி இருக்கிற யாருக்குமே எந்த விஷயமே தெரியாது, ஆனால் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஸோ அதை உங்களுடைய சொந்த வாழ்க்கையில் அப்ளை பண்ணாவே நீங்கள் பெரிய ஆளாக ஆயிடலாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெரிய ஆளுங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கீழேருந்து வந்தவங்க தான். ஸோ அவங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி அடுத்த லெவலில் மேலே போனவங்க தான், சரிங்களா? ஸோ வெற்றி கண்டிப்பாக உங்களை தேடி வரும். வாழ்த்துக்கள். நன்றிங்க.